இரநூத்தி இருபது வோல்ட் நூறு வாட் மதிப்பிடப்பட்ட ஒரு விளக்கின் மின்னழுத்த வேறுபாடு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அளவிலிருந்து வீழ்ச்சி அடையும் எனில் மதிப்பிடப்பட்ட அளவிலிருந்து எத்தனை சதவீதம் திறன் குறையும்? இப்போ வி வந்து உங்களுக்கு இரநூத்தி இருபது வோல்ட் கொடுத்துருக்காங்க. திறன் வந்து உங்களுக்கு ஆயிரம் வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ பிவி மற்றும் மின்தடை, பல்பின் மின்தடை இவற்றை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த வாய்ப்பாடு வந்து P equal to V square by R என்பது தான். இப்போ இதில் ஏற்படும் மாறுபாடுங்கும் போது உங்களுக்கு அந்த del P by V P into hundred நூறு சதவீதம். அப்போ யாருங்கிறது இங்கே வந்து மாறிலியாக இருக்குது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பல்புங்கும்போது ஆறு மாறிலியாக இருக்கும். அப்போ மின்னழுத்த வேறுபாடு தான் உங்களுக்கு இங்கே மாறுபடுங்கிறதுல del V by V V ஸ்கொயர்களை two del V by V into hundred. அப்போது இதில் உள்ள மாறுபாடு நமக்கு கேட்குறாங்க, திறன் ஏற்படும் மாறுபாடு. Two into del V by விங்கிறது என்னென்னா உங்களுக்கு என்னென்னா ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போது ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு வரும்போது ஆக உங்களுக்கு ஐந்து சதவீதம். ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? உங்களுக்கு ஐந்து. ஸோ ஐந்து சதவீதம் என்பது தான் நீங்கள் சரியான விடை. ஆப்ஷன் ஏ ஐந்து சதவீதம். நன்றி.